ஆத்மவான் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆத்மவான்னா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு பகவான் தெரியும். அங்க ஒரு பக்தர் நடந்தா போறாரு, அவர் காலை நடந்து போறாரு, அப்ப நம்ம அவரை பார்த்துக்கலாம். சோ ஆத்மவான் அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவான் சொல்லி சொல்றோம். பகவான் என்ன அர்த்தம்? பக அப்படின்ற குணங்களை உடையவன் பகவான். குணவான்னா குணங்களை உடையவன் குணவான். தனவான் அப்படின்னா தனத்தை உடையவன் தனவான். இங்க என்ன சொல்றாரு? ஆத்மவான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆத்மாக்களை கொண்டவன் ஆத்மா, ஆத்மவான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, ஏன் ஆத்மா ஏன் ஆத்மான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம்ல, இதுதான் இருக்கிறதுலே பெரிய குற்றம். ஏன்னா இந்த ஆத்மாவை யாருதான்? பகவானு தான். நம்ம என்ன பண்றோம்? ஆத்மாவை திருடிட்டு போயிடுறோம் பகவான் கிட்ட இருந்து. இது ஏன் ஆத்மான்னு சொல்லிக்கிறதுனால பகவானுடைய மிகப்பெரிய சொத்து இருக்கு இல்லையா, என்னது? இந்த ஆத்மா இருக்கு இல்லையா, இந்த ஆத்மாவை நம்ம திருடி வச்சுக்கிறோம். இது ஏன் ஆத்மா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இதை விட என்ன தெரியுமா கொடுமை? இது என்னுடைய மனைவி ஆத்மா, இது என்னுடைய குழந்தை ஆத்மா, இது இல்லையா, இதனுடைய அக்கா ஆத்மா, இதனுடைய தம்பி ஆத்மா, இதெல்லாம் ஏன் ஆத்மா நினைச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் இருக்கிறதுலே பெரிய திருட்டுத்தனம். பகவான் சொல்றார், டேய் இதெல்லாம் என்னுடைய ஆத்மாடா அப்படின்னு சொல்றார். இது என் ஒய்ஃப் ஆத்மா இல்லையா. நம்ம என்ன பண்றோம்? வெறும் உடம்பை தான் பாக்குறோம். உள்ள இருக்கக்கூடிய ஒய்ஃப் யாரு தான் உண்மையில? அது அந்த அந்த ஆத்மா யாருக்கு தான் சொந்தமானது? பகவான் தான் சொந்தமானது இல்லையா. அந்த அந்த உடல் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆத்மா போயிட்டு உடம்பு இங்க தான் கிடக்கும். அந்த உடம்பை வச்சு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா. உள்ள ஆத்மா இருக்கிறனால உடம்பு நம்ம என்ன பண்றோம், இது கணவன், இது மனைவி, இது அக்கா தம்பின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ உண்மையில இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் அவர் தான். ஆத்மாவுக்கு சொந்தக்காரர் அவர் ஒருத்தர் மட்டும்தான். ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த ஆத்மாவை திருடி வச்சுக்கிட்டு நான் எந்த இது என்னுடைய ஆத்மா, இது என்னுடைய ஆத்மா நினைச்சிட்டு இருக்கோம்ல, அப்படி இருக்கக்கூடாதான். அதான் இங்க சொல்றாரு, உண்மையில பகவான் தான் எல்லா ஆத்மாவிற்கும் சொந்தக்காரன். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? பகவானுக்கு ஒரு சின்ன சேவை பண்ணா கூட அதை ஞாபகம் வச்சுப்பார். அந்த சின்ன சேவை பண்றதுக்கு தூண்டுறவர் யார் தான்? பகவான் தான். அப்படி தூண்டி அவனுக்கு நல்லது பண்றாரு இல்ல, அந்த நல்லது யாருக்கு தான் பண்றாரு? அவருக்கு தான் பண்ணிக்கிறாரு. ஏன்னா ஆத்மாவே யாருக்கு தான் சொந்தம்? அவருக்கு தான் சொந்தம். இப்ப என் உடம்பு இருக்கு, என் உடம்பை கிளீன் பண்றேன், என் கையை கிளீன் பண்றேன். என் கையை கிளீன் பண்ண யாருக்கு நல்லது வரும்? எனக்கு தான் நல்லது வரும் இல்லையா. இப்ப என் மோதிரம் தொலைஞ்சு போச்சு, என் மோதிரத்தை என்ன பண்றேன்? தேடி எடுக்கிறேன். இப்ப யாருக்கு நல்லது? மோதிரத்துக்கு நல்லதா எனக்கு நல்லதா? எனக்கு தான் நல்லது இல்லையா. அது போல இந்த மோதிரத்தை போல நம்மளாம் தொலைஞ்சு போன ஆத்மாக்கள் இல்லையா. சோ அப்ப என்ன பண்றாரு பகவான்? நம்மளை தேடி பிடிச்சி அவரோட சேர்த்துக்கிறார். இப்ப சேர்த்துக்கிறதுனால யாருக்கு நல்லது? நமக்கு நல்லதா அவருக்கு நல்லதா? அவருக்கு தான் நல்லது இல்லையா. நம்மளை விட அதிக பெனிஃபேக்டர் யார் தான்? அவர் தான். நம்மளை விட அதிக லாபம் சம்பாதிக்கிறவர் யார் தான்? அவர் தான். நம்மளை விட அதிக சந்தோஷப்படுறவர் யார் தான்? அவர் தான். ஏன்னா அவர் தான் அவ்வளவு துக்கப்பட்டிருக்கார்.
அவர் தான் அவ்வளவு ஏக்கப்பட்டிருக்கார், அவர் தான் அவ்வளவு கவலைப்பட்டிருக்கார், நாம் பகவானை பிரிஞ்சிருக்கவேன்னு சொல்லிட்டு. நாம் பகவானை நினைத்து கவலைப்படுறதை காட்டிலும் பகவான் நம்மளை நினைச்சு கவலைப்படுறதா ரொம்ப அதிகம். நான் பகவானை அடையணும்னு சொல்லிட்டு முயற்சி எடுக்கிறத காட்டிலும் பகவான் நம்மை அடைய செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சி தான் அதிகம். நான் பகவானை அடைந்து அடையக்கூடிய ஆனந்தத்தை காட்டிலும் பகவான் என்னை அடைந்த பிறகு அவன் பெறக்கூடிய ஆனந்தம் இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப அதிகம். ஸோ அப்ப நான் ஏன் பகவான் அடையணும்? அவர் சந்தோஷமா இருக்குன்றதுக்காக. ஸோ அங்கே என்ன பண்ணணும்? மறுபடியும் நம்ம கடைசியில போய் என்ன நினைக்கக்கூடாது, நான் பகவானை ஏன் அடையணும், அப்பதான் நான் சந்தோஷமா இருப்பேன். அங்கேயும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம சந்தோஷத்தை கொண்டு வந்துடக்கூடாது. அங்கேயும் சந்தோஷப்படுறவர் யார் தான்? பகவான் தான். பகவான் சந்தோஷப்படுறாருன்னா நான் அவர் அடையிறேன். பகவானுக்கு சந்தோஷம் இல்லையா, நான் என்ன பண்றேன், அவர்கிட்ட இருந்து தூரம் விலகி போயிடுறேன். அது பண்ணது யாரு? ம் விஜய் ஜெய விஜயர்கள் இல்லையா? அவங்க என்ன பண்ணாங்க, பகவான் வந்து பிரிஞ்சு வந்துட்டாங்க. ஏன் பிரிஞ்சு வந்தாங்க? பிரிஞ்சு வந்தா பகவான் சந்தோஷம்னு சொல்லி சொன்னார். நான் சண்டை போடணும், கொஞ்சம் பிரிஞ்சு போங்கப்பா, நான் கூட சண்டை போடுறேன், வைகுண்டத்துல சண்டை போட முடியாது, டிராஃபிக்கா இருக்கும், எல்லாரும் வந்து சண்டை போட்டா திட்ட திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம தனியா போய் சண்டை போட்டுக்கலாம் வான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிண்டை பிடிச்சி ஆட்டிக்கிட்டாங்க இல்லையா? சோ அப்ப பகவானை விட்டு பிரிஞ்சு போனா பகவானுக்கு சந்தோஷம் கொடுக்கறதா இருந்தா நான் என்ன பண்ணுவேன், பகவான் கிட்ட இருந்து பிரிஞ்சு போக கூட தயாரா இருக்கேன். அப்ப கடைசியில நான் பகவானை அடைவதற்கு காரணம் என்ன? பகவானுடைய சந்தோஷம் தான் இல்லையா? சோ இதான் நம்ம எப்பயும் புரிஞ்சுக்கணும். சோ அப்ப பகவானுடைய ஆனந்தத்தையே நம்ம என்னைக்கு என்ன பண்ணணும், முக்கியமா வச்சிருக்கணும். சோ நான் பக்தி செய்வதற்கு காரணம் யாரு? பகவான் தான். எனக்குள்ள இருந்து பக்தி செய்யறது யாரு? பகவான் தான். நான் எதுக்காக பக்தி செஞ்சு இந்த பக்தினால வரக்கூடிய ஆனந்தம் யாருக்கு? பகவானுக்கு. நான் வெறும் என்னதான், கருவிதான். இந்த புத்தி நம்மளுக்கு வரணும். இது கர்ம யோகத்திலையும் வரணும், பக்தி யோகத்திலையும் வரணும். கர்ம யோகத்துல என்ன ஞாபகம் வரணும்? இந்த கடமை பகவானுடையது, இந்த கடமையை பகவானுக்காக செய்யறேன், இந்த கடமையை பகவான் உள்ள எனக்குள்ள இருந்து செய்யறார். இது நம்ம கர்ம யோகத்துல நம்ம நினைச்சுக்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே தான் பக்தி யோகத்திலையும். ஆனா பக்தி யோகத்துல என்ன மாறிடும், நம்ம இங்க வந்து நான் பக்தி பண்றேன், எனக்காக பக்தி பண்றேன், நான் சந்தோஷமா இருக்க போறேன், கிடையாது. இந்த விஷயத்தை அப்படியே மாத்தணும். என்னது? பகவான் தான் எனக்குள்ள இருந்து செய்ய ஆரம்பிக்கிறார், பகவானுடைய கருணையினால நான் பக்தி பண்றேன். இந்த பக்தி யாருக்காக தான் பண்றேன்? பகவானுடைய சந்தோஷத்துக்காக பண்றேன் அப்படின்ற புத்தியை நம்ம என்ன பண்ணணும், வளர்த்துக்கு ரொம்ப முக்கியம். சோ அதான் இங்க சொல்றாரு, ஆத்மவான் அப்படின்ற அழகான ஒரு பெயரால சொல்றாரு. அதே போல ஆத்மவான் அப்படின்னு இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஆத்மாவில் நிலை பெற்றவன் ஆத்மவான் அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் எப்படி தெரியுமா என்னைக்கும் சந்தோஷமா இருக்காரு? ஏன்னா அவர் என்னைக்குமே தன்னுடைய சுய நினைவுல நிலை பெற்றிருப்பாராம், சந்தோஷமா இருப்பார். நம்ம எப்ப நம்ம லெவல்ல இருந்து ரொம்ப கீழே இறங்கி போறோமோ அப்பதான் என்ன ஆகுறோம், நம்ம துக்கப்பட ஆரம்பிக்கிறோம். நம்ம லெவல்ல இருந்து கீழே இறங்கிடுறோம், அப்பதான் துக்கமே நம்மளுக்கு வர ஆரம்பிக்குது. இந்த ஆத்மாவுக்கு துக்கத்துக்கான காரணம் என்னது?
நம்ம லெவல்ல இருந்து இறங்கிட்டோம். என்ன லெவல்ல இருந்து இறங்கிட்டோம்? நான் பகவானுடைய சேவகன் ஆத்மா அப்படின்ற லெவல்ல இருந்து இறங்கி என்ன வந்துட்டோம்? நான் இந்த உடல் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துட்டோம். ஸோ எப்ப நம்ம லெவல்ல இருந்து நம்ம எப்ப இறங்குறோமோ அப்ப நம்ம என்ன ஆயிரும்? துக்கத்துக்கு போயிடும். ஏன்னா நம்மளோட லெவல் அந்த உயர்ந்த லெவல். ஸோ என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஒருத்தன் நல்லா படிச்சுட்டு இருக்க பையன் திடீர்னு கம்மி மார்க் வாங்கினா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஏண்டா நீ ஆடா கம்மி மார்க் வாங்கின, நீ தொண்ணூறு மார்க் வாங்குற பையனேடா, நீ போய் தொண்ணூறு மார்க் வாங்குற பையன் இப்படி பண்ணலாமாடா அப்படின்னு என்ன பண்ணாங்க, அவனுக்கு அவனுடைய உண்மையான ஸ்டேஜ் என்ன பண்ணுவாங்க, பொசிஷனை ஞாபகப்படுத்துவாங்க. ஸோ அதான் நம்மள புரிஞ்சுக்க வேண்டியது. பகவான் எப்பயும் எப்படி தெரியுமா சந்தோஷமா இருப்பாரு? மொத்தம் மூன்று விதமான நிலைகள் சொல்லப்படும் இந்த உலகத்துல. நித்ரா, சுஷுப்தி, ஜாகிரத அப்படின்னு மூன்று நிலை இருக்கு. எல்லா ஆத்மாக்களும் இந்த மூன்று நிலை தான் இருக்காங்க இந்த உலகத்துல. என்னன்னது? நித்ரை. நித்ரை என்னது? தூங்கிட்டு இருக்கும். ரெண்டாவது சுஷுப்தி. சுஷுப்தினா விழித்து இருக்கக்கூடிய நிலை. மூன்றாவது என்னது? ஸ்வப்ன. ஸ்வப்னம் அப்படின்னு நிலை என்னது? அவன் வந்து ஆஹ் கனவுல இருக்கான். நம்ம மூணு தான் இருப்போம். ஒண்ணு நல்லா தூங்கிட்டு இருப்போம், இல்லையா நல்லா ஜாக்கிரதை முழிச்சிட்டு இருப்போம், இல்லையா கனவு கண்டுட்டு இருப்போம். மூன்று நிலை தான் இந்த உலக ஆத் ஆத்மாக்கு இருக்கு. உட்காந்து அப்படியே யோசிச்சுட்டு இருப்பான், அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம், அப்படி இருந்துடலாம், இப்படி இருந்துடலாம். கனவு கண்டு என்ன பண்ணுவோம், கொஞ்ச நேரத்துல தூங்கிடுவான். அப்புறம் கொஞ்ச நேரம் எழுந்திரிச்சு முழிச்சு சுத்தி பார்ப்பான் இல்லையா? இந்த மூன்று நிலை தான் மனுஷங்களுக்கு இருக்கு. ஆனா பகவான் இந்த மூன்று நிலையை தாண்டிய ஒரு நிலை இருக்கான், சதுர்த்த நிலை. அதுக்கு பேர் தான் துரிய நிலைன்னு சொல்லி சொல்றோம். எல்லா யோகிகளும் இந்த துரிய நிலைக்கு தான் போக முயற்சி பண்றாங்க. யோக நித்ரைன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, இதுதான் அர்த்தம் யோக நித்ரை. யோக நித்ரைன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? அவன் முழிக்கவும் கிடையாது, தூங்கவும் கிடையாது, கனவு காண்றதும் கிடையாது. நாலாவது ஒரு நிலை. என்ன நிலை? நான் அப்படின்ற நிலை. தன்னுடைய அடையாளத்தை தியானம் செய்யக்கூடிய நிலை தான் நாலாவது நிலை. இதுக்கு மேல துரிய நிலைன்னு சொல்லி சொல்றோம். சோ பகவான் என்ன பண்ணுவார்னா கண்ணை மூடி இருக்க மாட்டாரு, கண்ணை திறந்துட்டு இருக்க மாட்டார். எப்படி இருப்பாரு? ஹாஃப் க்ளோஸ்டா இருக்கும். அவருடைய கண்ணு பாதி மூடி இருக்கும், பாதி திறந்திருக்கும். அதுக்கு பேர் தான் என்ன சொல்றோம், யோக நித்ரைன்னு சொல்லி சொல்றோம். ஸோ யோக நித்ரை அப்படின்னா துரிய நிலை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த பகவான் எப்பயும் தன்னுடைய நிலையை எப்பயும் நினைச்சிட்டே இருப்பாராம். தன்னுடைய நிலை என்னது? பகவான் இல்லையா? தான் பகவான் அப்படின்ற நிலையை நினைச்சிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார்? அற்பமான விஷயத்துக்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டு இருக்க மாட்டார். அது போல நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்முடைய உண்மையான நிலை நினைக்க ஆரம்பிச்சா நம்ம என்ன பண்ண மாட்டோம், அற்பமான விஷயத்துக்கெல்லாம் போயிட்டு கஷ்டப்பட்டு இருக்க மாட்டோம். இப்போ வந்து கனகோபால் பிரபு இருக்கார் அப்படின்னா அவர்கிட்ட வந்து நூறு கோடி ரூபாய் இருக்கலாம். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் அங்க ஏதோ கீழே வந்து ஒரு சின்ன சாதம் கொட்டி போயிடும், இல்ல ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு கீழே விழுந்துருச்சு, ஏதோ ஒண்ணு வேஸ்ட் ஆயிடுச்சு வேஸ்ட் ஆயிடுச்சு வேஸ்ட் ஆயிடுச்சு, சே சே இப்படி பண்றீங்களே, எல்லாம் இப்படி பண்றீங்களே, வீட்டுல எல்லாரையும் கண்டபடி போட்டு திட்டு எல்லாரையும் போட்டு பேசி பேசி ஏங்க இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? உங்ககிட்ட இருக்கிறது நூறு கோடி ரூபாய், நீங்க என்ன பண்ணக்கூடாது, அஞ்சு பைசா பத்து பைசாக்கெல்லாம் கவலைப்பட்டுருக்கூடாதுங்க, இதுக்கெல்லாம் நீங்க இறங்கி வரணுன்ற அவசியம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்பதான் புரியும், ஆமா ச்சே நான் நூறு கோடி ரூபாய் வச்சுட்டு போய் அஞ்சு பைசா பத்து பைசாக்கு போய் நான் கவலைப்படலாம் அப்படின்னு யோசிப்போம். அது போல பகவான் என்ன பண்றாரு, ஆத்மவான் தன்னுடைய சொரூபத்தை என்னைக்கும் தியானம் பண்ணிட்டே இருக்கிறதுனால அவர் சின்ன விஷயங்களை கண்டு என்ன பண்றது கிடையாது, பெருசா அஹ், மயங்கிறது கிடையாது. ஒரு மேஜிக் பண்ற ஆள் மாதிரிதான். ஒரு ஆள் மேஜிக் பண்றாரு, என்ன பண்றாரு, திடீர்னு தொப்பிலிருந்து புறாவை எடுப்பாரு, அப்புறம் தொப்பிலிருந்து மறுபடியும் வேற ஒரு பொருள் எடுப்பாரு. நம்மளாம் பார்த்து வாவ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மேஜிஷியன் இருக்காருல்ல, அவர் தொப்பிலிருந்து புறாவை எடுத்துட்டு வாவ் அப்படின்னு நான் சொல்லுவாரு. அவர் சொல்ல மாட்டாரு. ஏன்? ஏன்னா அவருக்கு தெரியுது அவருடைய மேஜிக் இல்லையா? அவருடைய மேஜிக்ல அவருக்கு என்ன கிடைக்காது, டேஸ்ட் வராது இல்லையா? அவருடைய மேஜிக் அவர்கள் டேஸ்ட் வராது. ஆனா நமக்கு தான் பாக்குறது எப்படி இருக்கும், அது பார்த்தா ரொம்ப அபூர்வமா தெரியும். அது போலதான் பகவான் இந்த உலகத்தை என்ன பண்ணிருக்காரு, மேஜிக் மாதிரி எல்லாத்தையும் படைச்சு வச்சிருக்காரு. நம்மலாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு அடேங்கப்பா அடேங்கப்பா என்ன படைப்பு, என்ன அழகு, என்ன பிரம்மாண்டம். பகவான் இதெல்லாம் பார்த்து இவ இதுக்கெல்லாம் போய் நீங்க சு-, சுத்திட்டு இருக்கீங்க, இதை விட பெரிய விஷயம்லாம் மேல இருக்கு, உங்களை மறைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார் இல்லையா? சோ அதான் இங்க சொல்றாரு ஆத்மவான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ பகவான் என்னைக்கும் தன்னுடைய நிலையை நினைத்து கொண்டே ரொம்ப ஆனந்தமா இருக்காரு. அதே போல நாம என்ன பண்ணணும், என்னைக்குமே நம்முடைய நிலையை நினைச்சிட்டு இருக்கோம். நம்முடைய நிலை என்னது? நான் பகவானுடைய நித்தியமான சேவகன் அப்படின்னு நிலைமை. இது நீங்க என்னைக்கும் ஞாபகம் வச்சுட்டு இந்த நிலையில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த துக்கம் வராது அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்க.